சூரியனில் என்னதான் நடக்கிறது? எப்படி எவ்வளோ நாட்களாக சூரியனிலிருந்து நமக்கு இந்த வெளிச்சம் வந்து கொண்டே உள்ளது? இது போன்ற சூரியனின் அரிய தகவல்களுடன் உங்கள் ரமேஷ். முதலில் சூரியனை பற்றி பார்ப்போம். சூரியனின் நிறையானது ஒன்று புள்ளி ஒம்பது ஒம்பது இன்ட்டு பத்தின் அடுக்கு முப்பது கிலோகிராம் ஆகும். இதனுடைய ரேடியஸ் ஆறு புள்ளி ஒம்பது ஆறு into ten power five kilometre ஆகும். ஸோ மிகப்பெரிய சைஸ் உள்ளது. சூரியனின் டென்சிட்டி பதினாலாயிரத்தி பத்து கிலோகிராம் பர் மீட்டர் கியூப் ஆகும். இதனுடைய லூமினசிட்டி மூணு புள்ளி ஒம்பது இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தாறு ஜூல் பர் செகண்ட் ஆகும். இதனுடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் ஐயாயிரத்தி எட்நூறு கெல்வின். சென்ட்ரல் டெம்பரேச்சர் பதினஞ்சு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஆறு கெல்வின். இதனுடைய ரொட்டேஷன் பீரியடு இருபத்தஞ்சி நாட்கள் ஆகும். Sun is a very largest object in solar system. நம்ம சூரிய குடும்பத்திலே உள்ள மிகப்பெரிய கோள் எதுனா, சாரி மிகப்பெரிய நட்சத்திரம் வந்து சூரியனாகும். நம்ம சூரிய குடும்பம் மொத்தமாக எடுத்துக்கிட்டால் அதில் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி எட்டு அஞ்சு மொத்த மாஸ் வந்து இந்த சூரியன் மட்டுமே இருக்குது. எல்லா பிளானட்டையும் கொண்டு போய் இந்த சூரியன் உள்ள அடைத்து வைக்க முடியும். அந்தளவுக்கு சூரியன் வந்து மிக பெருசு. அதாவது நூற்றி பத்து எர்த்து, ஆறு பத்து ஜூபிட்ரு, ஸோ இதெல்லாம் அந்த சூரியனுடைய டயாமீட்டருக்குள்ளே கொண்டு போய் அடைத்து வைக்க முடியும். ஸோ அந்தளவுக்கு சூரியன் வந்து மிகப்பெரியதாக இருக்கிறது. ஸோ இதை நீங்கள் இமேஜின் பண்ணி பார்க்க முடியுதா, எத்தனை சூரியன் சூரியனுக்குள்ளே எவ்வளோ கோள்களை கொண்டு போய் அடைச்சி வைக்க முடியும்னு? ஸோ இதுதான் அதனுடைய படம். ஸோ இதில் பார்த்தா மிக பெரிதாக இந்த sun தெரியுது. அதில் ஜூபிட்டரை பார்த்தா சின்னதாக தெரியுது. அதில் நம்மளோட எர்த்தை பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. ஒரு சின்ன புள்ளி மாதிரி தான் நம்மளோட பூமியே இருக்குது. ஸோ அந்தளவுக்கு சூரியனோட கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய பூமி மிக மிக சிறியது. இப்போ எப்படி இந்த சூரியனிலிருந்து நமக்கு பவர் கிடைக்குது, அதாவது வெளிச்சம் வந்துக்கிட்டே இருக்குன்னு பார்ப்போம். இதில் என்னென்னா நியூக்ளியர் ஃபியூஷன் சொல்லுவோம், அதாவது அணுக்கரு இணைவு வினை என்று கூறுவோம். ஹைட்ரஜனும் ஹைட்ரஜனும் இணைந்து ஸோ ஹீலியமாக மாறுது. ஸோ இந்த மாற நிகழ்வு மூலம்தான் நமக்கு எனர்ஜி கிடைக்குது. ஸோ ஐன்ஸ்டீனோட ஈக்குவேஷன் தெரியும், ஐன்ஸ்டீன் மாஸ் ஈக்குவேஷன். ஸோ ரெண்டு ஹைட்ரஜனும் இணையிருக்கு. So ten power three years to ten power nine years வரைக்கும் ஆகுது. ஸோ இருந்து ஹச் டூவாக மாறுது. ஸோ அந்த ஹச் டூவிலேருந்து ஸோ பீட்டா அண்டு காமாரையெல்லாம் எமிட் பண்ணி ஸோ திரும்ப ஹச் ஒன்னாக மாறுது. ஸோ அந்த ஹச் ஒன் திரும்ப ஹச் டூவோடு இணைந்து ஸோ ஹச் ஹீலியம் த்ரீயாக மாறுது. ஸோ டென் பவர் சிக்ஸ் இயருக்கு அப்புறம் அது திரும்ப ஹீலியம் ஃபோராக மாறுது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஹைட்ரஜன் இணைந்து ஹீலியமாக மாறும்போது அந்த ரெண்டு ஹைட்ரஜனோட வெயிட்டுக்கும் அது ஹீலியமாக மாறினதுக்கப்புறம் உள்ள வெயிட்டுக்கு இடையில ஒரு சிறிய அந்த வெயிட், அதாவது நிறைய மாறுபாடு இருக்கும். அந்த நிறைய மாறுபாடு தான் ஐன்ஸ்டீனுடைய மாஸ் எனர்ஜி ஈக்குவேஷன் பிரகாரம், அதாவது E equal to M C square formula பிரகாரம் அந்த நிறைய மாற்றமே இங்கே வந்து எனர்ஜியாக மாறுது. ஸோ அந்த எனர்ஜி தான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த சூரியனை எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரோமீட்டர் வழியாக பார்க்கும்போது எப்படி தெரியும்னா, ஸோ இந்த மாதிரி தான் தெரியுது. பீரியாடிக்கலாக என்னுடைய ஆக்டிவிட்டி மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு சில டைம் சூரியன் வந்து சீரும் சூரியன் மாதிரி மிகுந்த பிரகாசமாகவும் அதனுடைய ரேடியேஷன் அதிகமாகவும் இருக்கும். ஒரு சில காலத்தில் அந்த சூரியன் அமைதியாகவும் ஸோ இந்த மாதிரி ரேடியேஷன் குறைவாகவும் ஒரு சில காலங்கள் இருக்குது. இந்த மாதிரி சன்னில் மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த சூரியனை இன்னர் லேயரை முக்கியமாக மூணு லேயராக பிரிப்போம். முதல் லேயர் வந்து கோரு, இரண்டாவது லேயர் ரேடியாக்டிவ் ஜோன், மூணாவது லேயரு கண்டக்டிவ் ஜோன். ஸோ இந்த கோரில் தான் இந்த எல்லா ரியாக்ஷன் நடக்குது. அங்கே தான் ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் இணைந்து ஹீலியமாக மாறுது. ஸோ அங்கே தான் எல்லா ரியாக்ஷன் நடந்து நமக்கு எனர்ஜி ப்ரொடக்ஷன் ஆகுது. ஸோ இந்த எனர்ஜி அந்த கோர்லேருந்து அடுத்த லேயருக்கு, ரேடியேட்டிவ் லேயருக்கு ரேடியேஷன் மூலமாக அதனோட ஹீட்டு, ஸோ அதனோட எனர்ஜி எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் அதிலிருந்து கன்வெக்டிவ் ஜோனுக்கு அதுலேருந்து எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ அந்த சன்னோட அட்மாஸ்பியர் அவுட்டர் லேயர் எடுத்துக்கிட்டோம்னா அதில் மூணு லேயர் இருக்குது. ஸோ ஃபோட்டோஸ்பியர், குரோமோஸ்பியர், கொரோனா என்று கூறுவோம். ஃபோட்டோஸ்பியர் தான் நம்ம கண்ணுனாலே நாம் சூரியனை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அதனோட வெப்பநிலை ஐயாயிரத்தி எட்நூறு கெல்வின். அதுக்கு வெளியில் உள்ள குரோமோஸ்பியரை பார்த்தோம்னா ஒரு ரெட் சிவப்பு நிற லேயராக தெரியும். அதனோட வெப்பநிலை பத்தாயிரம் கெல்வின். கொரோனா லேயர், அதுக்கு வெளியே உள்ள அடுக்கு தான் கொரோனா லேயர். ஸோ அங்கே பார்த்தோம்னா ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட கெல்வின் டெம்பரேச்சர் அந்த அளவுக்கு மிக அதிகமாக இருக்குது. ஸோ இதில் விஞ்ஞானிகளுக்கு அனைவரையும் வியக்கத்தக்க ஒரு இது என்னென்னா, சன்னோட கோரில் டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்குது, வெப்பமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்பியருக்கு வரையில் டெம்பரேச்சர் குறையுது. திரும்ப அதுக்கு வெளிப்புற அடுக்கு வெளியில் வரும்போது பார்த்தோம்னா திரும்ப வெப்பநிலை அதிகமாகுது. ஸோ இது வந்து ஒரு வேப்பாக இருக்குது. அதாவது ஒரு இடத்துல நெருப்பு எரியுதுன்னா அந்த நெருப்புக்கு பக்கத்தில் போனால் சூடாக இருக்கும். அந்த நெருப்புலேருந்து தூரம் வர வர சூடு குறைஞ்சிக்கிட்டே போகும். ஸோ இதுதான் நடக்கணும். ஆனால் சூரியனில் என்ன நடக்குதுன்னா, அந்த நடுவாண்ட தான் ரியாக்ஷன் நடக்குது கோரில். அந்த கோரு பக்கத்தில் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் வெளியில் வர வர ஃபோட்டோஸ்பியர் வருது, அங்கே டெம்பரேச்சர் குறைஞ்சிச்சு. திரும்ப அதை தாண்டி திரும்ப வெளியில் போக போக மறுபடியும் டெம்பரேச்சர் அதிகமாகுது. ஸோ இது வந்து எல்லா விஞ்ஞானிகளும் வியப்பாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக உள்ளது. ஸோ இதெல்லாம் ஆராய்ச்சி செய்கிறதுக்கு தான் ஆதித்ய எல் ஒன்கிற சேட்டலைட்டை isro அனுப்பியிருக்கு.
இந்த ஃபோட்டோஸ்பியரை நான் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் விசிபிளாக இருக்கும். ஸோ இது வந்து கிரானுலேஷன் வியூவாக இந்த மாதிரி நமக்கு தெரியும். ஃபோட்டோஸ்பியரை இன்னும் ஜூம் பண்ணி அக்யூரேட்டாக பார்க்கும்போது. ஸோ இதில் பார்த்தோம்னா sun ஸ்பாட் நிறையா இருக்குது. ஸோ நிறையா sun ஸ்பாட்டில் அந்த ஃபோட்டோஸ்பியர் லேயர் நான் பார்க்க முடியும். இந்த ஒவ்வொரு sun ஸ்பாட்டோட சைஸும் பார்த்தோம்னா ஒரு பூமியோட சைஸ் அளவுக்கு மிக பெருசாக இருக்கும் அந்த sun ஸ்பாட்டு. நாம் இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு சிறிய புள்ளி மாதிரி தெரியுது. ஸோ இந்த sun ஸ்பாட்டு ஒவ்வொரு வருடமும் அதிகமாகவும் குறையும். ஸோ இதனோட பார்த்தோன்னா அந்த sun பீரியடுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த பீரியடு பதினோரு வருஷத்துக்கு ஒருக்கா sun ஸ்பாட்டு குறைவாக இருந்து அதிகமாகிட்டே போகும். திரும்ப பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இது வந்து இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அந்த sun ஸ்பாட்டை ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. ஸோ அந்த sun ஸ்பாட்டு பார்த்தோன்னா ஒரே இடத்துல இருக்காது. ஸோ sun ஸ்பாட்டு டெய்லியும் மூவ் ஆகிட்டே இருக்கும், நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுலேருந்து sun வந்து ரொட்டேட் ஆகுது. ஸோ அப்படிங்கிறத இந்த sun ஸ்பாட் மூமெண்ட்டை வச்சு நாம் ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். ஒவ்வொரு ஃபோர் வீக்கும் பார்த்தா அது நிறைய ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதனோட சேஞ்சஸ் பார்த்தோம்னா பதினோரு இயர் இருக்கும். ஸோ லெவன் இயர் தான் இந்த sun ஸ்பாட் சைக்கிளோடைய பீரியடு. ஸோ ஒரு லெவன் இயருக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஒரு மேக்ஸிமமாக இருக்கும். ஸோ அடுத்த லெவன் இயருக்குள்ளே பார்த்தோன்னா திரும்ப மினிமம் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சைக்கிள் சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் அந்த கிராஃபில் நம்ம சைக்கிள் போட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தா அதிகபட்சமாக ஒரு இரநூறு sun ஸ்பாட் வரைக்கும் கூட, ஸோ அங்கே நைன்டீன் ஃபிஃப்டி டு நைன்டீன் சிக்ஸ்டிக்குள்ளே ஸோ இரநூறு sun ஸ்பாட் வரைக்கும் கூட இதில் அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. ஸோ குறிப்பாக ஒரு சில வருஷம் sun ஸ்பாட் அதிகமாகிட்டே போகும், திரும்ப ஒரு சில வருஷம் sun ஸ்பாட் குறையும். இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸோ மேக்ஸிமம் sun ஸ்பாட்டை நான் பார்க்க முடியும். ஸோ இந்த sun ஸ்பாட்டில் பார்த்தோம்னா ரெண்டு போல் இருக்கும். ஸோ அதாவது நார்த்து போல் சவுத்து போல்னு சொல்கிற மாதிரி. ஸோ இங்கே மேக்னெட்டிக் ஃபீல்டு அந்த ஒரு sun ஸ்பாட்லேருந்து இன்னொரு sun ஸ்பாட்டை நோக்கி மேக்னெட்டிக் ஃபீல்டு போயிட்டுருக்கும். இந்த sun ஸ்பாட் இருக்கிற இடத்துலலாம் மேக்னெட்டிக் ஃபீல்டு அதிகமாக இருக்கும். அந்த சூரியன்லேயே அந்த காந்த விசை அதிகமாக உள்ள இடம் பார்த்தோம்னா அந்த sun ஸ்பாட்டில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதில் ஒவ்வொரு புள்ளியும் பார்த்தா ஒவ்வொரு sun ஸ்பாட்டு அந்த இடத்துல காந்த விசை மிக அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா குரோமோஸ்பியர். இந்த குரோமோஸ்பியரை நம்ம கண்ணுனால் பார்க்க முடியாது. ஏன்னா ஃபோட்டோஸ்பியரோட வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால அந்த குரோமோஸ்பியரோட வெளிச்சம் குறைவு. ஸோ அதனால் இதை நம்ம வெறுங்கண்ணில் பார்க்க முடியாது. ஸோ இந்த கிரகணம் அப்போ சூரிய கிரகணம் அப்போ அந்த ஃபோட்டோஸ்பியரெல்லாம் அந்த இது சந்திரன் மறைக்கும் போது இதனோட வெளிப்புற அடக்க நம்ம அந்த குரோமோஸ்பியரை பார்க்கலாம். ஏன்னா ஒரு பெரிய ஃபோக்கஸ் லைட் எரியிற இடத்துல ஒரு சின்ன எல்இடி பல்பு கொண்டு போய் வச்சோம்னா அந்த ஃபோக்கஸ் லைட்டு வெளிச்சத்தில் எல்இடி எரியுதா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஃபோட்டோஸ்பியரோட வெளிச்சம் வந்து மிக அதிகமாக இருக்குது, குரோமோஸ்பியரோட வெளிச்சம் குறைவாக இருக்குது. அதனால் நான் பார்க்க முடியல.
அல்லது நம்ம தொலைநோக்கி வழியாக பார்க்கும்போது அந்த சென்டரில் ஒரு அட்டையோ அல்லது ஒரு தகடோ வச்சு அந்த ஃபோட்டோஸ்பியர் தெரியாத அளவுக்கு மறைச்சிட்டு பார்த்தோம்னா இந்த குரோமோஸ்பியரை நாம் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த சோலார் மேக்னெட்டிக் ஃபீல்டு இதுலேருந்து இதனோட அட்மாஸ்பியர்லேருந்து எமிட் ஆகிறத பார்க்கலாம். ஸோ இதை வந்து ப்ராமினன்ஸ்னு சொல்லுவோம். இதனோட வெளிப்புற அடுக்கு குரோமோஸ்பியர்லேருந்தும் கொரோனாவிலேருந்தும் இந்த மாதிரி அதனோட மேக்னெட்டிக் ஃபீல்டு எமிட் ஆகும். அதே மாதிரி வெளிப்புற அடுக்குலேருந்து சோலார் ஃப்ளேர், அதாவது சூரிய ஃப்ளேர்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து இதுலேருந்து எமிட் ஆகுது. அதாவது சூரிய புயல்னு கூட சொல்லுவோம் தமிழில் சொல்லும்போது. அதாவது இந்த வெப்ப அலை, சூரியன்லேருந்து வெளிக்கூடக்கூடிய வெப்ப அலை அந்த சோலார் ஃப்ளேருங்கிற வழியாக இதுலேருந்து நிறைய அதிகமாகுது. அடுத்த கடைசி லேயர் பார்த்தோம்னா கொரோனா லேயர். ஸோ இதுதான் outer most layer of sun. இதனோட அட்மாஸ்பியர் கேரக்டர் எடுக்கிறது, இதனோட டெம்பரேச்சர். ஸோ இந்த அவுட்டர் லேயர் பார்த்தோன்னா டென்சிட்டி வந்து வெரி லோவாக இருக்கும். ஸோ இந்த sun இதுலேருந்து தான் எஜெக்ட் பண்ணுது. ஸோ சார்ஜ் பார்ட்டிகள் இந்த கொரோனா லேயர்லேருந்து நிறையா எமிட் ஆகுது. இதுலேருந்து தான் சோலார் விண்டுன்னு சொல்கிறோம். ஸோ சோலார் விண்டு தான் ஸோ சூரிய அலைன்னு சொல்லுவோம், அல்லது வெப்ப அலை. ஸோ இது என்ன வீசுதுன்னு சொல்கிறது தான் இந்த கொரோனா லேயர்லேருந்து தான் நமக்கு இந்த வெப்ப அலையெல்லாம் வரும். அதே மாதிரி சோலார் மேக்னெட்டிக் ஃபீல்டு, ஸோ இதெல்லாம் இதில் கிரியேட் ஆகும். ஸோ இந்த அவுட்டர் கொரோனா லேயர்லன்னா பிராமினன் வெளி வெளியேற்றப்படுது, சோலார் ஃப்ளேர் வெளியேற்றப்படும், கொரோனா மாஸ் எஜெக்ஷன் சொல்லுவோம், cme. ஸோ இதுவும் இந்த கொரோனா லேயர்லேருந்து வெளியேற்றப்படும். ஸோ இதுலேருந்து பார்த்தோம்னா நம்முடைய எரிமலையிலிருந்து நெருப்பு குழம்பு வெளியேறுற மாதிரி இதுலேருந்து கொரோனா மாஸ் எஜெக்ஷன் இதுலேருந்து வெளியேற்ற. ஸோ இந்த பவர்ஃபுல் சோலார் ஃப்ளேர் பார்த்தோன்னா ஒரு பதினாலு வருஷத்துக்கு இதில் வந்து இதுலேருந்து வெளி வெளியேற்றப்பட்டுக்கிட்டே இருக்கும். என்னோடய sun spot four eighty six in later October in two thousand three. So ரெண்டாயிரத்தி மூணில் இதுலேருந்து ஃபோர் எயிட்டி சிக்ஸ் sun ஸ்பாட்டை மெஷர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் கொரோனா மாஸ் எக்ஸசன் ஆல்மோஸ்ட் பார்த்தா டைரக்டட் டுவர்ட் the earth, நம்ம பூமியை நோக்கி தான் இந்த கொரோனா மாஸ் எஜெக்ஷன் இருக்கும். இதுலேருந்து நிறையா அதாவது சார்ஜ் பார்ட்டிகள் இதுலேருந்து நிறையா எமிட் வெளியேற்றப்பட்டு அது பூமியை நோக்கி தான் நமக்கு வரும். ஸோ இதெல்லாம் நாம் பாதுகாக்கணும். ஸோ இதனால் நம்ம பூமியில் உள்ள மக்களுக்கு எதுக்கும் எந்த ப பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அந்த விண்வெளியில் உள்ள அந்த செயற்கைக்கோள்லாம் இதனால் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம பூமியில் வளிமண்டலம் இருக்கிறனால வளிமண்டலம் இதெல்லாம் தடுத்து நம்ம பூமிக்குள்ள நுழையாத பத்திரமா பாதுகாத்துக்குது. ஆனால் மேலே உள்ள செயற்கைக்கோள் இந்த கொரோனா மாஸ் எஜெக்ஷனால் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஆதித்ய எல் ஒன்கிற விண்கலம் நம்ம isroவால் அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ இதனோட எர்த் மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கும் அதனுடைய மூமெண்ட்டுக்கும் கால்குலேட் பண்ணோம்னா ஸோ எர்த்தில் நார்த் அண்ட் சவுத்துன்னு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும். ஸோ இதே போல் தான் சூரியன்லேயும் அந்த ரெண்டு சன்ஸ்பாட்டுக்கு இடையில் மேக்னெட்டிக் ஃபீல்ட் நம்ம எர்த்தில் உள்ள மேக்னெட்டிக் ஃபீல்டு மாதிரியே தான் ஸோ அதுலேயும் இருக்குது. ஸோ எர்த் மேக்னெட்டிக் ஃபீல்டு என்ன பண்ணுன்னா produce a magnetosphere deflect the trapped particle to solar wind protect the earth. So நம்ம பூமியில் உள்ள அந்த வளிமண்டலம், ஸோ இந்த பூமியில் உள்ள அந்த காந்த விசையெல்லாம் என்ன பண்ணுதுன்னா அந்த சோலார் விண்டை நம்ம பூமிக்குள்ளே நுழையாத பாதுகாத்து அதை ரெப்பல் பண்ணி வெளியில் அனுப்பிடுது. ஸோ அதனால் இந்த சோலார் விண்டுனால நமக்கு பூமியில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுதில்லை, ஏற்பட போவதில்லை. அதுதான் நம்ம பத்திரமா பாதுகாக்குது. ஸோ எர்த்தோட மேக்னெட்டிக் ஸ்பியர் தான் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்டிவ் லேயராக இருக்குது. So protective layer against the solar flare. So இந்த எக்ஸ்ப்ளோஷன் சன்லேருந்து வரும்போது அதுலேருந்து சார்ஜ் பார்ட்டிகள் எதுவுமே நம்ம பூமி நெருங்காத அளவுக்கு நம்ம பூமியோட காந்த விசை தான் நம்மளை பத்திரமா பாதுகாத்துக்குது. அதே மாதிரி சோலார் விண்டுலேருந்து என்ன பண்ணுது, அதுலேருந்து வரக்கூடிய டேஞ்சரான சார்ஜ் பார்ட்டிகளும் நம்ம பூமிக்குள்ளே வராத பாதுகாக்கிறதுக்கு இந்த மேக்னோட்டோஸ்பியர் ரொம்ப உதவுது. இதே மாதிரி நார்த்தன் லைட்டில் பார்த்தோம்னா அரோரான்னு இப்போ கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த அரோரா விளைவும் இந்த காந்த விசையினால் காந்த புல பூமியில் உள்ளதுனால தான் ஏற்படுது. ஸோ நார்த்தன் லைட் அரோரா பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜ் பார்ட்டிகள் அந்த சன்லேருந்து வரக்கூடிய சார்ஜ் பார்ட்டிகள் நம்ம பூமியில் உள்ள மேக்னெட்டிக் ஃபீல்ட், ஸோ இது ரெண்டும் ஒன்றோட ஒன்று இன்ட்ராக்ட் பண்ணுறதுனால அந்த வந்து அரோரா தோன்றுது. அதாவது அந்த particle collide with nitrogen oxygen of atom. So atmosphere excite the atom emit light. So அந்த நைட்ரஜனும் ஆக்சிஜனோட வந்து வினை புரியும் போது அதில் உள்ள எலக்ட்ரான் ஸோ கிரவுண்ட் ஸ்டேட்லேருந்து எக்ஸிட் ஸ்டேட்டுக்கு போகும். திரும்ப எனர்ஜி எமிட் பண்ணிவிட்டு திரும்ப கிரவுண்ட் ஸ்டேட்டுக்கு வரும்போது ஸோ அதுலேருந்து லைட் எமிட் ஆகுது. ஸோ அதான் நமக்கு அரோரா தெரியுது. ஸோ இந்த படத்தில் பார்த்தோம்னா இந்த அரோரா எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இந்த படத்தில் பார்க்குறோம். ஸோ இதுவும் அரோரா தான். ஸோ இந்த அரோராலாம் எங்கே வரும்னா இந்த பூமியோடைய போலார் ரீஜன், அதாவது நார்த்து போல் சவுத்து போல்னு சொல்லுவோம். அந்த துருவ பகுதிகளில் இந்த மாதிரி போலார் பகுதியில் மட்டும் இந்த அரோரா தோன்றதை நாம் பார்க்க முடியும். ஸோ இதுவும் விண்வெளியிலிருந்து நாம் பூமியில் தோன்றின அரோராவை பார்க்கும்போது ஸோ இந்த மாதிரி ஒரு நெருப்பு குழம்பு மாதிரி நமக்கு தெரியும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.